தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மலையை காப்பாற்றிய முருகன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரையில் திருப்பரங்குன்றம் என்ற ஒரு இடம் உள்ளது. அங்கு மலை உள்ளது. அந்த மலை முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று. அந்த மலை முருகனால் காப்பாற்றப்பட்டுள்ளது. அதாவது இந்த மலையின் மீது முருகன் வந்து நின்றதால் இந்த அறுபடை வீடுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆன்மீக ஸ்தலமாக விளங்குகிறது. இது முருகன் ஏறிய மலை என்ற காரணத்தினால் இந்த மலை காப்பாற்றப்படுகிறது. இல்லாவிட்டால் இந்த மலையை உடைத்து கல்குவாரி அமைத்து மலையை சிதைத்து எடுத்து கேரளாவுக்கு கற்களை கடத்தி இருப்பார்கள். ஏனென்று சொன்னால் திமுகவுடைய திட்டமே அதுதான். தமிழகத்தில் உள்ள மலைகளை பூரா வெட்டி எடுத்து கேரளாவுக்கு கடத்துகிறாங்க. இந்த மதுரையில் இருக்க திருப்பரங்குன்ற மலையை முருகன் காப்பாற்றிருக்காப்புல. முருகன் வராட்டினா இந்த மலை இன்றைக்கி வெட்டி எடுக்கப்பட்டு பாறைகள் கேரளாவுக்கு கடத்தப்பட்டிருக்கும். முருகன் இங்கே வந்து நின்னனால தான் இது அறுபடை வீடுகளில் ஒன்றாக உள்ளது. இந்த மலை காப்பாற்றப்படுகிறது.